ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா nutmeg nutmeg அதாவது வந்து ஜாதிக்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜாதிக்காய் வந்து நிறையா மருத்துவ குணத்துக்கு யூஸ் ஆகுது. அதாவது நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடை, அப்புறம் வந்து அதில் பவுடராகவும் கிடைக்கும், காயாகவும் கிடைக்கும். அதேமாதிரி மளிகை கடையில் சில கடையில் கேட்டோம்னா ஜாதிக்காய் கிடைக்கும். வாங்க அந்த காயை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, காய் நிறையா காய்ச்சிருக்கு. ஒரு மரம் எப்படி இருக்குன்னா, மரம் இதான் மரம். காயை பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்குது. அதில் இதில் ஒன்று வெடிச்சிருக்கு பாருங்க, நிறையா காய் இருக்குது. இதில் ஒன்று வெடிச்சிருச்சு. இதுதான் அந்த காய். அதை வந்து உடச்சி பார்த்தோம்னா உள்ளே இருக்கிறது வந்து பேர் ஜாதி பத்திரின்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்து அதை பிரித்து பார்த்தோம்னா உள்ளே அதோட விதை இருக்குது. இதுதான் ஜாதிக்காய். அதை உடைச்சோம்னா என்னென்னு பார்க்கலாம். இதுதான் ஜாதி பத்திரி. இது வந்து வயிற்றுப்போக்கு, காலரா இதெல்லாம் நெ குணமாக்குமா. இது வந்து நிறையா பர்பஸ்க்காக வந்து மூலிகை பொருளாக யூஸ் ஆகுது. இது வந்து உடல் தேகம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இது பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து பவுடராகவும் அரைச்சி பாலில் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெந்நீரில் போட்டு வேக, அதாவது எப்படி சொல்கிறது, கொதிக்க வச்சும் குடிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ஜாதிக்காய் நீங்கள் எல்லாம் எங்கே பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜா ஜாதிக்காய் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பொருள் வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், என்னென்ன பர்பஸ்க்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.